கல்வியை நம்ம கிட்ட இருந்து சிஸ்டமிக்கா எடுக்கிறதுக்கு ஒரு வேலை நடக்குதுன்னும் போது அதை சிஸ்டமிக்காவே எப்படி எதிர்க்கணும், அதை சிஸ்டமிக்கா எப்படி எதிர்கொள்ளணும்ன்றதுதான் இந்த 4 வருஷத்துல நடந்திருக்கிறது.
படிக்கிற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும் நான் படிக்க வச்சிட்றேன் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அது பத்தாது, உனக்கு நான் படிக்கிறதுக்கு எண்ணத்தையே உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நாம அங்க போயிடக்கூடாதுன்றதுக்கு அவ்வளவு வேலைகள் நடக்குது. ஆனாலும் நம்ம அங்க போவோம், எப்படி போக வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு செய்யற ஒரு செயல் ரொம்ப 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 நன்றிக்குரியது.
பஸ் பாஸ்ல இருந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்னு எல்லா கவர்மெண்ட்டோட இலவசங்களை அனுபவித்து அதில் படித்து நான் ஒரு இன்ஜினியரிங் முடித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு.
இந்த முதல் மாச சம்பள கவரை இந்த மேடையில வச்சு அப்பா கிட்ட கொடுத்தாங்க. அந்த அப்பா இங்க நடந்து வந்ததை நாங்கெல்லாம் இங்க இருந்து பார்த்தோம். அந்த தந்தைக்கு வந்து இந்த மேடைகள்ல ஏறி வர்றது பேரனுபவமா இருந்தது. அவரோட வாழ்க்கையில அப்படி ஒரு அனுபவம் அவருக்கு முன்னாடி கிடைச்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
படிங்க படிங்க படிங்க, படிப்பில் மட்டும் கவனத்தை வைங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இப்படி ஒரு வார்த்தையை யார் சொன்னாலுமே நமக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும்.
இந்த மதிய சோறு போடுற மாதிரி காலையிலையும் சோறு போட்டிருந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்குல்ல, ஸ்கூலில் வந்து சாப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். அது இன்னைக்கு நடந்து இன்னைக்கு அதனால ஒரு 24 லட்சம் பிள்ளைகள் சாப்பிட்றாங்க. அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்குங்கும் போது அந்த உணவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நாங்கெல்லாம் படிச்ச காலத்துல இந்த 30-35 ஆண்டு காலமா அட்ரஸ் பண்ணாத ஒரு தயக்கத்தை நான் முதல்வன் ஸ்கீம் வந்து இந்த மாணவர்களுக்கு விலை மதிக்க முடியாத ஒன்றை கொடுத்திருக்கிறது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Cinema மேடைகளில் மட்டுமே பேசுகிற எனக்கு இது ஒரு பெரிய மேடை, கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. தமிழ்நாடு முதல்வர் ஐயாவுக்கும் தெலுங்கானா முதல்வர் ஐயாவுக்கும் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். கல்வி நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ முக்கியம்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் எப்போதுமே கல்விக்கு முக்கியத்துவம் இருந்திருக்கு. அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. அது 50 வருஷமா தமிழ்நாட்டில் தொடர்ந்து கல்விக்காக நடந்த வேலை அது. இப்போ கல்வியை நம்ம கிட்ட இருந்து சிஸ்டமிக்கா எடுக்கிறதுக்கு ஒரு வேலை நடக்குதுன்னும் போது அதை சிஸ்டமிக்காவே எப்படி எதிர்க்கணும், அதை சிஸ்டமிக்கா எப்படி எதிர்கொள்ளணுன்றது தான் இந்த 4 வருஷத்துல நடந்திருக்கிறது. குறிப்பா இந்த மேடையில நாம பார்த்த அந்த உயர்கல்வி இந்த வருஷம் சேர்ந்த அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அது எனக்கு ரொம்ப நெகிழ்வா இருந்தது. நாம வந்து ஒரு உண்மையிலேயே கல்வியில நாம ஒரு பெரும் பாய்ச்சலை கண்டிருக்கிறோம்னு தான் எனக்கு சொல்லணும்னு தோணுது. இது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா நாம அங்க போயிடக்கூடாதுன்றதுக்கு அவ்வளவு வேலைகள் நடக்குது. ஆனாலும் நம்ம அங்க போவோம், எப்படி போக வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு செய்யற ஒரு செயல் ரொம்ப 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 நன்றிக்குரியது. நாம வந்து ரொம்ப அந்த அந்த மாணவர்கள் போல நாம் எல்லாருமே ரொம்ப நன்றியோட இருக்கணும். அண்ட் எல்லாரும் சொன்னது போல காலை உணவு ரொம்ப முக்கியம். பள்ளியில் அது கிடைக்குதுன்னு போது அதுக்காகவே பள்ளிக்கு வர்றவங்க இருக்காங்க. பள்ளியோட நின்றுடாம பல பேர் வந்து பள்ளியோட நிறுத்திடுறாங்க. ஆனால் இப்போ இந்த year school to college transition வந்து அவ்வளவு இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அது 2 மடங்கா அதிகமாயிருக்குன்றாங்க. அந்த அளவுக்கு திட்டங்களும் ஊக்கமும் அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு குழுவும் இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்க ஒரு பெரிய பலம். அது ரொம்ப ரொம்ப நன்றி முதல்வருக்கு, ரொம்ப நன்றி. இந்த அரசுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. கொஞ்சம் பதட்டமா இருக்கேன். நன்றிங்க, நன்றி, அனைவருக்கும் நன்றி.
என்னை முன்னாடியே பேச கூப்பிட்டாங்க. நான் கொஞ்சம் கூச்சப்பட்டுட்டு இல்லை என்னை எடுத்துருங்க, நான் வரல, இங்கே எல்லாம் அறிவார்ந்தவங்களாக இருக்காங்க, பட்டிமன்ற பேச்சாளர்லேருந்து சமூக சிந்தனையாளர் எல்லாரும் இருக்காங்க, அவங்க முன்னாடி நான் என்ன பேசுறதுன்னு பயந்துட்டேன். ஆனால் இவங்க இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பசங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கே மோட்டிவேட் ஆகிடுச்சு. நம்மளுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு தானே, கவர்மெண்ட் ஸ்கூலோட அலுமினி, நம்ம வந்து இலவச திட்டங்கள் அவ்வளோ அனுபவிச்சிருக்கோம். அட்லீஸ்ட் ஒரு நன்றியாவது சொல்லலைன்னா எப்படி? ஏன்னா நான் பஸ் பாஸ்லேருந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்னு எல்லா கவர்மெண்ட்டோட இலவசங்களை அனுபவித்து அதில் படித்து நான் ஒரு இன்ஜினியரிங் முடித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு. அப்படி இருக்கிறப்போ இவங்கெல்லாம் நன்றி சொல்லும்போது நான் மட்டும் ஏன் நன்றி சொல்லாமல் அங்கேயே உக்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன்.
ஏன்னா நான் ஒரு மிடில் கிளாஸ். மிடில் கிளாஸ்னால் நகரத்தில் இருக்கிற மிடில் கிளாஸ் கிடையாது, ஊர் சைடில் இருக்கிற மிடில் கிளாஸ். ஊர் சைடில் என்ன மிடில் கிளாஸ்னால், நாங்கள் வந்து இட்லி கறியெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுக்க மாட்டோம், தீபாவளி பொங்கல் விசேஷங்களுக்கு மட்டும்தான் எடுப்போம். அந்த அளவுக்கான நாங்கள் மிடில் கிளாஸு. ஸோ இந்த இலவசங்கள்லாம் இந்த இதெல்லாம் எங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் ஆச்சுன்னு நான் உணர்ந்தவன். ஸோ இந்த சமயத்தில் நான் தமிழக அரசுக்கு நன்றி சொல்கிறதுக்காக இந்த ஸ்டேஜ் ஏறி இருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு இன்சிடென்ட்ஸ், இந்த காலை உணவு திட்டம் வந்து, ஏன்னா நான் ஒரு மிடில் கிளாஸ் ஆகல, ஒரு வேளை சாப்பாட்டோட அருமை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த காலை உணவு திட்டத்தை பற்றி அது எப்படி வந்துச்சுன்னு ஒரு நாள் நான் முதலமைச்சர் மூலியமாக கேள்விப்பட்டேன். நான் ஒரு ஸ்கூலுக்கு ஒரு விசேஷமாக போயிருந்தேன். அப்போ நான் சில பசங்களை கேட்டேன், சும்மா கேஷுவலாக கேட்டேன், சாப்பிட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்டேன். அவங்க இல்லை சார், காலையில் அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, நாங்கள் அங்கேருந்து வரோம், அதனால சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னதாக கேள்விப்பட்டேன். அடுத்த கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நான் இலவச பஸ் பாஸ் வந்து ஊரில் அரங்கூர்லேருந்து திட்டக்குடி 12 கிலோமீட்டரு. நான் திட்டக்குடி ஸ்கூலுக்கு வருவேன். மேக்ஸிமம் 7:30 to 8க்குள்ளே பஸ்ஸை பிடிக்கணும். 8, 8:30 9 மணி ஆகிடும் ஸ்கூலுக்கு வரேன். அப்போ நான் யோசிச்சிருக்கேன், இந்த மதியம் சோறு போடுற மாதிரி காலையிலையும் சோறு போட்டிருந்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்குல்ல, ஸ்கூலில் வந்து சாப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். அது இன்னைக்கு நடந்து இன்னைக்கு அதனால ஒரு 24 லட்சம் பிள்ளைகள் சாப்பிட்றாங்க. அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்குங்கும் போது அந்த உணவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அப்புறம் பெரிய பெரிய முதலாளிகளுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கிற நிறைய கவர்மெண்ட்டுக்கு மத்தியில் ஒரு பாமரனோட பசங்களோட குழந்தைங்களுடைய கோரிக்கைக்காக ஒரு திட்டம் நிறைவேறி இருக்கு, அதை அமல்படுத்தி இருக்கிறாங்க. அதுக்கு நான் நன்றி சொல்ல வந்திருக்கங்கும் போது இதை நான் ரொம்ப ப்ரிவிலேஜாக பார்க்குறேன். தமிழக முதல்வர் அவர்களுக்கும் கல்வித்துறையிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரி இன்னும் நிறைய பண்ணுங்க. நம்ம ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் தமிழக அரசு. ஏன்னா முன்னாடி எப்படி இருந்தோன்னா, மக்கள் படிக்கிற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும் நான் படிக்க வச்சிட்றேன் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அது பத்தாது, உனக்கு நான் படிக்கிறதுக்கு எண்ணத்தையே உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய இது. கல்விக்காக எப்பவுமே நம்ம முன்னாடி நிற்கணும். சொல்லுவாங்க, சச்சின் டெண்டுல்கர் படித்தாரா, இளையராஜா படித்தாரா, இல்லை ரஹ்மான் படித்தாரான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்பாதீங்க, அப்படி ஜெயிச்சவங்க 100 பேர் தான். படித்ததுனால ஜெயிச்சவங்க தான் இங்கே அவ்வளோ பேர் இருக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க. எக்ஸப்ஷனல் எப்பயுமே எக்ஸாம்பிள் ஆகாது. முதல்வர் அந்த ஏவியில் சொன்னதுதான், படிங்க படிங்க படிங்க. நான் எக்ஸ்ட்ரா ஒரு தடவை சொல்கிறேன், படிங்க.
அவையெங்கும் நிறைந்திருக்கிற பெரியவர்கள், மாணவர்கள், மாணவிகள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவன்பு கலந்த வணக்கம். இந்த மேடையில இந்த நேரம் நிற்கிற போது நிறைய உணர்வலைகள். இங்க இருந்த 3 பிள்ளைகள் தான் பேசினாங்க. 3 பிள்ளைகள் பேசும்போதும் அப்படி மகிழ்ச்சியா இருந்தது. அங்க ஒரு தங்கை, ஒரு மகள் ஜாப்பனீஸ்ல பிச்சு உதறினாங்க.
அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா, நான் முதல்வன் என்ற வாய்ப்பை கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றி சொன்னாங்க. இன்னொரு மாணவி ரொம்ப ரொம்ப எமோஷனலா அவங்களுக்கு பெரிய நிறுவனத்துல கிடைச்சிருக்கிற வேலையினுடைய முதல் சம்பள கவரை இந்த மேடையில் டிடி நீங்க கொஞ்சம் யார் யார் வராங்கன்னு கேட்டு சொல்லுங்க, யாரும் வராதப்போ நான் பேசுறேன்.
இப்ப யாரும் வரல மேடம், பேசுங்க.
சரி, இந்த முதல் மாச சம்பள கவரை இந்த மேடையில வச்சு அப்பா கிட்ட கொடுத்தாங்க. அந்த அப்பா இங்க நடந்து வந்ததை நாங்கெல்லாம் இங்க இருந்து பார்த்தோம். அந்த தந்தைக்கு வந்து இந்த மேடைகள்ல ஏறி வர்றது பேரனுபவமா இருந்தது. அவரோட வாழ்க்கையில அப்படி ஒரு அனுபவம் அவருக்கு முன்னாடி கிடைச்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இங்க வந்து இங்க நின்று கண் கலங்க தன் மகளிடமிருந்து அவளுடைய முதல் மாச சம்பள கவரை அந்த தந்தை பெற்றுக்கொண்டார். இதை பார்க்கிற போது அப்படி நாங்க கலங்கி போனோம். அதே மாதிரி ஒரு மாணவர் திருவண்ணாமலைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்திலிருந்து அவர் சியோலுக்கு போயிட்டு வந்திருக்கார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ஏதோ ஒன்று சொல்ல இருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி சில பேர் தான் பேச வச்சிருக்கோம். நான் முதல்வன் என்கிற திட்டம் ரொம்ப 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 தேவையான மிகச்சரியான நேரத்துல தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிற திட்டம் என்பதை நான் நேர்லயே பார்த்தேன். அது போன ஆண்டு +2 முடித்த மாணவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது, அடுத்த கல்லூரிக்கு போற போது அவங்களை தயார்படுத்துவதற்கான அந்த ஸ்கில் பேஸ்ட் ட்ரைனிங் சிஸ்டம்ஸை லான்ச் பண்ற ஒரு கூட்டத்துல மாணவர்களை பார்த்தேன். எல்லாருக்கும் சின்ன தயக்கம், +2 படிச்சுட்டாங்க, ஓரளவு மார்க்கெல்லாம் வந்தாச்சு, அடுத்த நிலை கல்லூரிக்கு போற போது எப்படி பேசுவது, எப்படி நடந்து கொள்வது, பிளேஸ்மெண்ட் எல்லாம் வந்தா அங்க எப்படி ஃபேஸ் பண்றது, இந்த தயக்கம் நாங்கெல்லாம் படிச்ச காலத்துல இந்த 30-35 ஆண்டு காலமா அட்ரஸ் பண்ணாத ஒரு தயக்கத்தை நான் முதல்வன் ஸ்கீம் வந்து இந்த மாணவர்களுக்கு விலை மதிக்க முடியாத ஒன்றை கொடுத்திருக்கிறது. வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கு, ஸ்கில்ஸை கொடுத்திருக்கு, அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் விட பெருசா ஒண்ணு கொடுத்திருக்கு, சமூகத்தை பார்க்கிற தன்னம்பிக்கையை இந்த குழந்தைகளுக்கு இந்த திட்டம் கொடுத்திருக்கிறது. அதுக்குதான் அவங்க பயப்படுவாங்க. பெருநகரங்களிலிருந்து கொஞ்சம் வசதி படைத்த குடும்பங்கள்ல இருந்து வர்றவங்களுக்கு அது ஒருவேளை இயல்பா கூட வரலாம். சிறு நகரங்களிலிருந்து கிராமங்களிலிருந்து வருகிற குழந்தைகளுக்கு நிறைய விஷயம் தெரியும். ஆனா ஒரு இடத்துல நின்னு அதை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப பயமா இருக்கும், ரொம்ப கூச்சமா இருக்கும், தப்பா ஏதாவது சொல்லிடுவோமோன்னு.
அதையெல்லாம் உடைக்கிற ஒரு திட்டம் நான் முதல்வன் ஸ்கீம். அதனால இதை ஒரு முன்னணி மாநிலமாக நின்று நாம நிறைவேற்றி இருப்பது கல்வி சிறந்த தமிழ்நாடு என்கிற மாபெரும் கனவை நமக்கு கொடுத்திருக்கிறது. அதனால பயன்பெற்ற எல்லா குழந்தைகளுக்கும், இன்னும் இந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்படி ஒரு கனவை இந்த பிள்ளைங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்த்து அதை நிறைவேற்றி இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளை இந்த மேடையிலிருந்து பார்க்கிற போது தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு விஷயம், இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமை பத்தி இங்க நிறைய பேசிட்டாங்க ஏற்கனவே. எங்க அப்பா ஒரு பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியராக இருந்தாரு. அப்போ ஒவ்வொரு நாள் காலையில வீட்டுல இருந்து பரபரப்பா கிளம்புற போது கூடுதலா 4 டிஃபன் பாக்ஸ் கட்டிக்கிட்டு போவார். நாங்கெல்லாம் கேலி பண்ணுவோம், என்னப்பா உங்களுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் போதாதா, 4 வேளையா சாப்பிடுவீங்கன்னு கேட்போம். உண்மையில அவர் எதுக்கு அதை எடுத்துட்டு போவார்னா, ஒவ்வொரு நாள் காலையிலயும் பிரேயர் நடக்கிற போது 4 பசங்களாவது மயக்கம் போட்டு விழுவாங்க. கட்டாயமா இது சாதாரண மக்கள் படிக்கிற நிறைய பள்ளிகள்ல இது நடக்கும். கொஞ்சம் வெயில் வந்த உடனே அப்படியே மயங்கி மயங்கி பொத்து பொத்துன்னு விழுவாங்க. எங்க அப்பா சொல்லுவாரு, ஒரு 4 பேருக்காவது சாப்பாடு கொடுக்கலாம், ஏன்னா சாப்பிடாம ஸ்கூலுக்கு வர்றதுனாலதான் மயங்கி விழுறாங்கன்னு எங்க அப்பா சொல்லுவார். தனி மனிதர்கள் எவ்வளவு செஞ்சிட முடியும், 3 பேர் 4 பிள்ளைங்களுக்கு வேணா கொடுக்க முடியும். நான் அரசாங்கம் இந்த திட்டத்தை கையெடுத்து, குறிப்பா இங்க ஒரு காணொலியில அதை எவ்வளவு ஹைஜீனிக்கா செய்யறாங்கன்னு பார்த்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்சது. பேக் பண்ற இடத்துல இருந்து வண்டியில ஏத்தி பூட்டு போட்டுட்டா இறங்க வேண்டிய ஸ்கூல்ல தான் அதை திறக்க முடியும். நடுவுல திறந்து அங்கங்க அது போக முடியாது. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு போக முடியாதுங்க, அது நெல்லுக்கு மாத்திரம்தான் போக முடியும் என்று அந்தந்த பள்ளிகளுக்கு அந்த உணவு போய் சேருகிறதை பார்க்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. தொடர்ந்து நம்முடைய மாநிலம் கல்வியிலே சிறந்து விளங்குகிற மாநிலமாக வர்றதுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் கொடுத்திருக்கிற எல்லாருக்கும், அதற்காக உழைக்கிற எல்லா நிலையில இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கும் மிகுந்த நன்றி.
முதல் இத்தனை குழந்தைங்களை இப்படி பார்க்குறதே ரொம்ப ஆசையாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா நான் சின்ன வயசில் வளர்ந்தது என்னோட தெருவோட ஒரு கோடியில் இருந்தது ஒரு அரசு பள்ளி. அதில் படித்த மாணவர்களை நான் பார்த்துருக்கேன், அங்கே கொடுக்கப்படுற சத்துணவை நான் சாப்பிட்ருக்கேன். ஸோ அதனால் அந்த அனுபவம் எனக்கு உண்டு. ஆனால் இன்றைக்கி அரசாங்க பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் என்னென்ன சலுகைகள் இருக்குது, என்னென்ன அவங்க நல்லபடியாக படிக்கிறதுக்கு அவங்க என்னென்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது, பெருமையாக இருக்குது, நன்றி சொல்லணும்னு தோணுது.
நான் படிக்கிற வயசில் ஒரு முதுமொழி ஒன்று சொல்லுவாங்க, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு. பிச்சை எடுத்தாவது படிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தமிழ்நாடு வந்து பகுத்தறிவுக்கு மட்டும் இல்லை, கல்வி அறிவுக்கும் பேர் போன ஒரு மாநிலம். ஸோ வந்து கல்வி அவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட தன்மானத்துக்கு இணையாக அதை நம்ம பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொன்ன ஒரு இது பார்த்தோம் வீடியோவில், படிங்க படிங்க படிங்க, படிப்பில் மட்டும் கவனத்தை வைங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இப்படி ஒரு வார்த்தையை யார் சொன்னாலுமே நமக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். நம்ம மாநிலத்தோட முதல்வர் சொல்லும்போது அதோட முக்கியத்துவம் நமக்கு நல்லா புரியுது. அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் அவங்களே செஞ்சு தராங்க. படிக்கிறது மட்டும்தான் மாணவர்களோட ஒரு கடமையாக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.